رمضان رمضان ما أحلى رمضان، خير وبركات من كل مكان. رمضان يا سلام، تقوى وصيام، تراويح وقيام، ذكر وقرآن.
ரமலானுடைய முதலாவது பத்து அது ரஹ்மத்தினுடைய பத்து என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரஹ்மத் என்றால் அல்லாஹ்வுடைய அன்பு. அப்ப பத்து நாட்கள் நாம் அல்லாஹ்விடத்தில் இப்படியெல்லாம் டெய்லி கேட்கிறோம். நாம் நிற்கும் போது, நடக்கும் போது, படுக்கும் போது, தொழுகையை விட்டு முடிக்கும் போது, இப்படி எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்ட்ட நாம் கேட்கிறோம். அல்லாஹ் மர்ஹம்னா, அல்லாஹ்வே எங்களுக்கு நீ கிருபை காட்டு அல்லாஹ், எங்களுக்கு நீ அன்பை செலுத்த அல்லாஹ், உன்னுடைய அன்பை எங்களுக்கு தா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் எல்லா நிலைகளிலும் கேட்கிறோம். அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்க பெற்றால் என்ன நடக்கும்? ஒருவருக்கு அல்லாஹ்வுடைய அன்பு கிடைச்சிருச்சு, அந்த ரஹ்மத்து வந்துட்டா அவருக்கு என்னெல்லாம் கிடைக்கும் என்பதை குர்ஆன் பல ஆயத்துகள் மூலமாக நமக்கு சொல்லுது. ஒரு இடத்துல அல்லாஹ் இப்படி சொல்றான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய அன்பு இருந்த காரணத்தால் நபியே லின்த லஹும், அந்த மக்களிடத்தில் மென்மையாக நீங்கள் நடந்தீர்கள். அப்போ முரட்டு சுபாவம் மாறி எதையுமே எடுத்தேன் கவுத்தேன் அப்படின்னு செய்யாம எல்லா இடத்திலையும் சாந்தமா அமைதியா இருக்கிற இடம் தெரியாம வாழணும்னு ஒருவர் ஆசைப்பட்டா அவருக்கு அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கும். இது ஒரு மகத்தான பாக்கியம். அதனாலதான் அல்லாஹ் முதல்ல சொல்றான் நபியை பார்த்து, உங்களுக்கு நிறைய அருட்கொடைகளை நான் செய்திருக்கிறேன், ஆனால் என்னுடைய அருள் இருந்த காரணத்தால், அன்பு இருந்த காரணத்தினால் லின்தலஹும், அந்த மக்களிடத்தில் ரொம்ப மென்மையா நடந்தீங்க. வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்பி, இதயம் இறுகி போன மனிதராக, கடுகடுப்பான வார்த்தைகளை பேசக்கூடிய மனிதராக நீங்கள் இருந்திருந்தால் லம் ஃபல்லு மின் ஹவுலிக, இப்ப இருக்கிற இந்த சஹாபிகள் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாம் மிரண்டோடி இருப்பாங்க. அப்போ உங்க கரத்தை பிடித்தவர்களை உங்களுடைய காலடியிலேயே கிடக்க வைக்கிறீங்களா? இப்படி கிடக்க வைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னுடைய அன்பு. அப்ப அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் வர்ஹம்னா, அல்லாஹ்வே எங்களுக்கு நீ கிருபை காட்டு அல்லாஹ், வர்ஹம் வாலிதீனா, எங்களுடைய பெற்றோர்களுக்கு நீ கிருபை காட்டு அல்லாஹ் என்கிற இந்த பிரார்த்தனையை பத்து நாட்கள் அதிகம் அதிகம் சொல்ல சொன்னார்கள். இது ஒரு விஷயம். அல்லாஹ்வுடைய அன்பு இருந்தால் மனிதனுடைய குணம் மென்மையானதாக மாறும். ரெண்டாவது, குர்ஆனுடைய இன்னொரு இடத்துல அல்லாஹ் பேசுறான், அல்லாஹ்வுடைய அன்பு ஒருவருக்கு கிடைக்க பெற்றால் என்ன உலகத்துல நடக்கும்னா எதிரிகளும் நம்மை நேசிப்பார்கள்.
இன்னைக்கு முஸ்லிம்களுக்கு மிக தேவையான ஒரு காரியம் இதுதான். ரமலானுடைய முதல் பிறை வந்தா அல்லாஹ் நரகத்தை அடைக்கிறான், சொர்க்கத்தை திறக்கிறான் என்றெல்லாம் ஹதீஸ் இருக்கிற காலகட்டத்தில் ரமலானுடைய முதல் பிறை தெரிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னால் ஆட்சியாளர்கள் சிஏஏ சட்டத்தை அறிமுகப்படுத்தினார்கள். அரசாங்கத்தினுடைய கெஜெட்டிலே பதிவு செய்தார்கள். இந்தியாவில் சிஏஏ நடைமுறைக்கு வருகிறது என்று அவர்கள் ஐந்தரை மணிக்கு நாட்டினுடைய பிரதமர் பேசுகிறார். ரமலானுடைய பிறை தெரிவதனுடைய ஒரு மணி நேரத்திற்கு முன்னால் குறிப்பாக மதவாதத்தை அடிப்படையாக வைத்து முஸ்லிம்களுக்கு எதிராக மட்டுமே கொண்டு வரப்பட்டிருக்கிற ஒரு சட்டம் ஒரு நாட்டிலே அமலுக்கு கொண்டு வரப்படுகிறது என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய எதிரிகள் முஸ்லிம்களினுடைய விஷயத்தில் துணிச்சல் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். எதிரிகளும் இஸ்லாமிய சமூகத்தின் மீது அன்பு கொண்டவர்களாக மாற வேண்டும் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் அல்லாஹ்வுடைய அருள். ஃபிரௌன் நம்ம எல்லோருக்கும் தெரியும் ஃபிரௌனுடைய வரலாறு. ஃபிரௌன் ஒரு கனவு கண்டான். அந்த கனவு கண்ட உடனே அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய எல்லாரையும் கூப்பிட்டு தன்னுடைய கனவை சொன்னான். நான் என்ன கனவு கண்டேன்னு கனவை பேசினான். கனவை பேசின உடனே அதுல ஒருத்தர் விளக்கம் சொன்னாரு, உன் கனவுக்கு என்ன விளக்கம்னா, உன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட இடத்துல ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தையின் மூலமா உன்னுடைய ஆட்சி அழிஞ்சு போகும். உன் ஆட்சிக்கு சாவுமணி அடிக்கிற குழந்தை உன் ஆட்சி அதிகாரத்திற்கு உட்பட்ட எல்லைக்கு உள்ளால பிறக்கும் அப்படின்னு அந்த விளக்கம் சொல்றவன் சொன்னான். சொன்ன உடனே ஃபிரௌன் சொன்னா, பிறந்தா தானே, பிறந்தா தானே அப்படின்னு சட்டம் போட்டான். உண்மையில இருந்து யாரெல்லாம் பிரசவிக்கிறாங்களோ, எந்த பெண்ணெல்லாம் கர்ப்பமா இருக்கிறாங்களோ அந்த கர்ப்பிணிகள் பிரசவிக்கிற நேரத்துல என்னுடைய வீரர்கள் வருவாங்க, வந்து பார்ப்பாங்க. பிறந்த குழந்தை பெண் குழந்தையா இருந்தா அம்மா தூக்கிட்டு போலாம், ஆண் குழந்தையா இருந்தா ஒரே வெட்டுதான், உடனே கொலை செய்யணும். குர்ஆன் பல இடங்கள்ல இந்த வரலாறு பேசுது. இவ்வளவு ஒரு கொடூரமான ஆட்சியை ஃபிரௌன் நடத்திட்டு வந்தான். இந்த காலத்துலதான் மூசா நபியினுடைய உம்மா கர்ப்பமா இருக்கிறாங்க. இப்ப மூசா நபியினுடைய உம்மா கர்ப்பமா இருக்கிறவங்க பிள்ளைய பெறுறாங்க, ஆம்பளை பிள்ளை. ஆண் குழந்தை ஆயிட்டேன்னு பயந்து போய் அடுப்புல சாம்பலை நீக்கிக்கிட்டு குழந்தைய உள்ள வச்சு மேல சாம்பலை போடுறாங்க. புள்ள அழுதுட்டா வெளியே நிற்கிற வீரர்களுக்கு தெரியுமேன்னு பயப்படுறாங்க. ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மா இருக்கிற நேரத்துல அல்லாஹ் ஒரு வகையை போட்டான் அந்த அம்மாவுக்கு. அவங்களுடைய மனசுல ஒரு எண்ணத்தை உதிக்க வச்சான். வலவ் ஹிஃப்தி அலைஹி, பிள்ளையின் மீது நீ பயந்தா, பிள்ளைய உன்னோட வச்சுக்க முடியாதுங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்தா ஒரு அட்டைப்பட்டியில வைங்க, அட்டைப்பட்டியில வச்சு நைல் நதியில பிள்ளைய தூக்கி போடுங்க. போட்டா ஒரு காலகட்டத்துக்கு பின்னால அந்த பிள்ளைய உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து நான் சேர்ப்பேன்.
அல்லாஹ் சொன்னான். சொன்ன உடனே அம்மா அது எப்படி அப்படிலாம் கேட்கல, சராசரியான அம்மா இல்ல, எதுவும் கேட்கல. ஒரு அட்டைப்பட்டியை வாங்குனாங்க, பிள்ளைய உள்ள தூக்கி வச்சாங்க. அட்டைப்பட்டியை சுத்திலும் தார் பூசுனாங்க. தண்ணி அந்த பெட்டி நனைஞ்சு ஈரமாயி போந்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அதை சுத்திலும் தார் சுத்தினாங்க. தாரை சுத்தி பிஸ்மில்லான்னு நைல் நதியில தூக்கி போட்டாங்க. அந்த நைல் நதி அப்படியே பெட்டியை தூக்கிட்டே வருது, இழுத்துட்டே வருது. நைல் நதியிலிருந்து ஒரு வாய்க்கால் ஃபிரௌனுடைய அரண்மனைக்கு வருது. அந்த அரண்மனையில தான் ஃபிரௌனுடைய மனைவியமார்கள் குளிப்பாங்க அந்த நைல் நதியினுடைய வாய்க்கால்ல. அப்படி ஆசியாமா ஃபிரௌனுடைய மனைவி. கல்யாணம் தான் நடந்துச்சே தவிர ஆசியாமா அவன் தொட்டதே இல்லை. ஃபிரௌன் எப்பமெல்லாம் ஆசியாமாவை தொட நினைக்கிறானோ அப்பமெல்லாம் கை சூம்பி போயிடும். அப்படி ஒரு நிலை அவங்களுடைய நிலை. அல்லாஹ் அவங்களுக்கு ஈமான கொடுத்திருந்தான். இந்த அம்மா குளிச்சுட்டு நிக்கிறாங்க, அட்டைப்பட்டி கரெக்டா எந்த டிராபிக் போலீஸும் இல்ல, எந்த சிக்னலும் இல்ல, எந்த ஜிபிஆர்எஸும் இல்ல, பெட்டி கரெக்டா வந்து ஆசியா அம்மா முன்னால நிக்குது. அம்மா பெட்டியை திறக்கிறாங்க, அழகான ஆம்பளை பிள்ளை. ஏற்கனவே நல்ல கொஞ்ச நாளா குழந்தை இல்லைங்கிற ஏக்கம் அம்மாக்கு இருக்குது. அந்த ஏக்கத்தோட பிள்ளைய தூக்கிட்டு வந்து ஃபிரௌன்ட்ட சொன்னாங்க, சண்டாளா உனக்கு எனக்கு கல்யாணம் மட்டும்தான் இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்ல, அவ்வளவு அழகான பிள்ளையா இருக்குது, இதை நாம வளர்ப்பு மகனா வளர்க்கலாம் இல்லைன்னாங்க. இல்ல இல்ல, என்னை கொல்ல வந்திருக்கிற பிள்ளை இந்த பிள்ளையா இருந்தா என்ன பண்றது, உன் முகத்தை பார்த்தா அப்படியே தெரியுது, பாரு இந்த முகத்தை அப்படின்னு ஒரு வகையை அப்படியே சமாளிச்சாங்க. சமாளிச்சு பிற ஆசியா அம்மா குழந்தைய ஃபிரௌனுடைய அரண்மனையில வளர்த்தாங்க. அப்படி வளர்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் எவ்வளவு முரடனா இருந்தாலும் மனுஷன் அத்தா தானே, வளர்ப்பு அத்தா தானே. மூசா அலைஹிஸ்ஸலாம் தூக்கி கொஞ்சிக்கிட்டே இருந்தான். கொஞ்சிக்கிட்டே இருக்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் கோவம் வந்து ஒரு குத்து விட்டுட்டாங்க கன்னத்துல, ஓங்கி பலார்னு ஒரு அடி. இயற்கையாக மூசா அலைஹிஸ்ஸலாம் வேகமான ஆள். இந்த அடியை பார்த்த உடனே அவன் ஃபீல் பண்றான், இது குழந்தை அடி மாதிரி தெரியலையே, குழந்தை கை மாதிரி தெரியலையே, ஒரு பலசாலி மாதிரி இல்ல தெரியுது, முடிஞ்சு போச்சு, இந்த குழந்தை நம்மளை கொல்ல வந்த குழந்தை தான், எல்லாம் வாழன்னா. ஆசியாமா ஓடி வந்தாங்க, இல்லப்பா அப்படிலாம் இல்லப்பா, இல்ல இதுதான். அந்த நேரத்துல ஆசியாமா சொன்னாங்க, அப்படியா, குழந்தைக்கு என்ன தெரியும், ஒரு தட்டையில முட்டாயும் தங்கமும் நெருப்பு கட்டியும் கொண்டு வா, கொண்டு வந்து பிள்ளைகிட்ட காட்டு, அந்த பிள்ளை பொதுவா எது பளபளன்னு இருக்குதோ அதுதான் பிள்ளை விரும்பி எடுக்கும், நெருப்பு தான் எடுக்கும் அப்படின்னு ஆசியா அம்மா சொன்னாங்க. அவன் அது போல எடுத்துட்டு வர சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் பயங்கரமான ஆளு, தங்க கட்டியை தூக்க போயிட்டாரா. தங்க கட்டியை தூக்க போன உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கையில ஒரு அடியை போட்டாரா, போட்டு நெருப்பு கட்டியை எடுக்க சொன்னார். இப்போ நெருப்பு கட்டியை எடுத்து படக்கு வாயில போட்டாரா. குழந்தைங்க செய்யுங்கள, குழந்தை மாதிரியே நடிச்சாதான் மூசா அலைஹிஸ்ஸலாம். ஆனா யதார்த்தத்துல அவரு குழந்தை இல்லை, பலமான ஆளு. நாக்குல தூக்கி போட்ட உடனே நாக்குல ஒரு ஓட்டை விழுந்துச்சு.
இப்ப பின்னொரு காலத்துல அல்லாஹ் ஃபிரௌன்ட்ட நீங்க நபியா போ அப்படின்னு தூர்சினா மலையில சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க. சில அஜித்குமார் பயானுக்கு முன்னால சொல்லுவாங்கல்ல, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, அல்லாஹ்வே என்னுடைய இதயத்தை விசாலமாக்கு, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி, என் காரியத்தை லேசாக்கு, வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி, என் நாக்குல இருக்கிற கொன்னலை நீக்கி. ஏன் என்னுடைய நாட்டில் இருக்கிற கொன்னல் போகணும்? எஃப்கஹு கௌலி, அந்த மக்கள் என்னுடைய சொல்ல வழங்கிக்கணும். அப்ப இந்த கொன்னல் எதனால விழுந்துச்சு? இந்த நெருப்பு கட்டினால விழுந்துச்சு. அப்ப ஆசியம்மா சொன்னாங்க, பாத்தியா நீ பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, இது நல்ல புள்ளதான் அப்படின்னு. இப்படியே வளர்ந்துட்டு வந்தாங்க. கடைசியில ஒரு காலகட்டத்துல இருபது இருபத்தஞ்சு வயசு ஆச்சுது. அந்த இருபத்தஞ்சு வயசு ஆன உடனே அவனுடைய கூட்டத்துல ஒரு ஆளு, மூசா நபியினுடைய கூட்டத்துல ஒரு ஆளுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தான். கிபித்திகள் வந்து மேல் ஜாதி, பனு இஸ்ரவேலர்கள் அடிமைகள். இந்த பனு இஸ்ரவேலர்கள் அடிமைகளாக அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க கிபித்திகள். கிபித்தி ஃபிரௌனுடைய குடும்பம். இத இதுக்கு எதிராக மூசா அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரம் பண்ணி அந்த கிபித்தி ஒருவரை ஓங்கி ஒரு அடி விட்டான். அடி விட்டதால அவன் செத்து போயிட்டான். மறுநாளைக்கு நேற்று சண்டை போட்ட அதே பனி இஸ்ராவேலு இன்னொரு கிபித்தியோட சண்டை போடுறான். சண்டை போட்டு மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்த உடனே ஹெல்ப் மீ, வாங்க மூசா கொஞ்சம் எனக்கு உதவி செய்யுங்கன்னா. மூசா அலைஹிஸ்ஸலாம் போக வந்துருச்சு போற இதே வேலையா போச்சு. நேற்று அவன்கிட்ட சண்டையை போட்ட, அதுக்கு அவனுக்கு வழங்க வேண்டி அவனை அடிச்சு அவன் செத்து போயிட்டான். இன்னைக்கு நீ சண்டையை போடுற, இப்படியே நான் டெய்லி அடிக்கணுமாடா அப்படின்னு இவனை அடிக்கிறது கையை தூக்குனாங்க. இவன் உடனே கத்துனா, அல்லாவே நேற்று அவனை கொன்ன மாதிரி மூசா இன்னைக்கு என்ன கொல்ல நினைக்கிறாருன்னா. இதை கேட்டுட்டு இருந்த கிபித்திகள் ஃபிரௌன் போய் சொன்னாங்க. உடனே ஃபிரௌன் மூசாவை பிடிச்சிட்டு வா கொன்றுவோன்னா. ஒரு மூமினான மனிதர் வந்து சொன்னாரு, வஜா ரஜுலுன் மின் அக்ஸல் மதீனா, யாசின் சூராவுடைய உமாரி அல்லாஹ்வுடைய முன்னால வருதில்ல, அந்த பட்டணத்தினுடைய கடைக்கோடியில் இருந்த ஒரு மனிதர் வந்து சொன்னார், மூசாவே அந்த கூட்டம் உங்களுக்கு எதிராக நடக்கிறாங்க, அதனால ஊரை விட்டு ஓடி இருங்கன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓடுறாங்க. இந்த வரலாறு நாம குர்ஆன் சொல்லிக்கிட்டே அல்லாஹ் இதுக்கு முடிவு சொல்றான், எந்த குழந்தைய ஃபிரௌனு கொல்ல நினைச்சானோ அந்த குழந்தைய அவன் வீட்டுல நான் வளர வச்சனா இல்லையா? இந்த வளர வச்சதுக்கு என்ன காரணம்? அல்லாஹ் சொல்றான், வாழ்க்கை அலைக்க மஹப்பத்த மின்னி, என்னுடைய மஹப்பத்தை மூசாவை உன் மேல நான் போட்டேன், நான் உன்னை விரும்புறேன், நான் உன்னை விரும்புனதுனால உன்னுடைய எதிரிகள் உன்னை விரும்பினார்கள். அவ இந்த அல் குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்லித் தருகிற பாடம், அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு கிடைத்தால் எந்த சிஏஏயும் எந்த என்ஆர்சியும் எந்த கொம்பனாலும் எதுவும் செய்ய முடியாது. இப்போ அல்லாஹ்வுடைய அன்பினுடைய பலம் தெரியுதா?
அல்லாஹும்ம ரஹம்னா, அல்லாஹ் எனக்கு கிருபை காட்டு, கிருபை காட்டு என்று கேட்கிறோமா இல்லையா? அதனுடைய பலம் என்ன என்பது இப்ப நமக்கு விளங்கும். அல்லாஹ் முழுமையான தௌஃபீக்கையும் வெற்றியையும் நமக்கு தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அஹ்லில் பைத் வஸல்லிம் வஸல்லி அலா ஜமீஇல் அன்பியாஇ வல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.